ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. நன்றாக குரு வாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். அதாவது 12 லக்னங்களுக்கும் வார பலனாக தனித்தனி பதிவாக ஒவ்வொரு லக்னத்திற்கும் நம்ம பதிவிட்டு வருகிறோம். அந்த வகையில் இந்த வார பலனாக நம்ம மேஷ லக்னத்திற்கு பிப்ரவரி 17 முதல் பிப்ரவரி 23 வரை, அதாவது சனிக்கிழமையிலிருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் உள்ள 7 நாட்களுக்கான பலனை பார்ப்போம். இந்த பிப்ரவரி 17 சனிக்கிழமை அன்னைக்கு ரோஹிணி நட்சத்திரம், ரிஷபராசியில சந்திரன் சந்திரனுடைய நட்சத்திரத்திலே பயணிக்கிறார். நம்முடைய லக்னத்திற்கு பண வரவு நல்லா இருக்கும், பேச்சு திறமை நல்லா இருக்கும், நல்ல பொருள் சார்ந்த மேன்மைகள் உண்டாகும். ஒரு வீட்டுக்கு தேவையான பொருள் வாங்கிறது, வீடு, நிலம், வாகனம் இதுக்குண்டானது, விவசாயத்துக்கு உண்டானது மற்றும் அனைத்து விதமான உற்பத்தி தொழில்களுக்கும் சாதகமாக இருக்கும். அப்போ இந்த நாளை நம்ம எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னா பொருளாதார மேன்மைக்கு பயன்படுத்தலாம். இந்த சனிக்கிழமை முடிந்த உடனே ஞாயிற்றுக்கிழமை 18ஆம் தேதி மிருகசீரிஷம் நட்சத்திரம் காலையில் 9:22 மணிக்கு தொடங்குகிறது. செவ்வாயினுடைய நட்சத்திரம். நம்மளுடைய மேஷ லக்னத்துக்கு அதிபதியே செவ்வாய் தான். செவ்வாய் கிரகமானது மகர ராசியில நம்மளுக்கு 10ஆம் இடத்துல பலமா உட்கார்ந்துருக்கு. சூரியனுடைய நட்சத்திரத்திலையும் உட்கார்ந்துருக்குது. சூரியன் செவ்வாயினுடைய அவிட்ட நட்சத்திரத்துல உட்கார்ந்து இருக்கிறதுனால இது ஒரு வகையில அரசியல், அரசு, கலைகள், குழந்தைகள், இது சம்பந்தப்பட்ட பதவி டெவலப்மெண்ட்டுக்கு நல்லா இருக்கும். அதனால் இந்த நாளில் நம்ம அரசு அதிகாரிகளுக்கு உண்டான மேன்மைகள், முக்கியமான பொறுப்பில் இருக்கிறவங்க, அதிகாரிகளாக இருக்கிறவங்களுக்கு கிடைக்கக்கூடிய மேன்மைகள், குழந்தைகளால் ஏற்படக்கூடிய மகிழ்வு, இதெல்லாம் சிறப்பாக இருக்கும். திங்கட்கிழமை பிப்ரவரி 19ஆம் தேதி காலையில் 10:32 திருவோண நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம். இந்த திருவாதிரை நட்சத்திரம் அப்படிங்கிறது மிதுன ராசிக்கு போயிடுது சந்திரன். அப்போ நம்ம லக்னத்துக்கு 3ஆம் இடத்துல ராகுனுடைய நட்சத்திரத்துல சந்திரன் பயணிக்கிறார். ராகு நமக்கு 12ஆம் இடத்துல புதனுடைய நட்சத்திரத்துல இருக்கிறதுனால அது சுப செலவுகள், இடமாற்றங்கள், வேலையில எக்ஸ்பென்ஷன் பண்றது, வெளிநாட்டு வேலைக்கான ஒரு அங்கீகாரம், இதுக்கெல்லாம் சிறப்பாக இருக்கு. நல்ல நாளாக இதை பயன்படுத்திக்கலாம். இந்த 2ஆம் இடத்துல இருந்த சந்திரன் பண வரவுக்கு எவ்வளவு தூரம் ஒத்துழைச்சாரோ அது மாதிரி 3ஆம் இடத்துல இருக்கிற சந்திரன் வந்து ஒரு கம்யூனிகேஷன், ஒருத்தருடைய உதவி கேட்கறது, ஒருத்தரை சந்திக்கிறது, ஒரு சின்ன பிரயாணம் போகிறது, கம்யூனிகேஷன் லைனு, இதுக்கெல்லாம் ஒரு ஏஜென்ட்டாக இருந்தீங்கன்னா அதற்குண்டான தொடர்புகளை வந்து வழியமைச்சு கொடுக்கும். அந்த மாதிரி திங்கட்கிழமை அன்னைக்கு வேலை செய்யும். செவ்வாய்க்கிழமை பிப்ரவரி 20 மதியம் 12:12 வரைக்கும் திருவாதிரை இருக்குது. அதுக்கப்புறம் புனர்பூச நட்சத்திரம், குருவனுடைய நட்சத்திரம். அப்போ குரு பகவான் வந்து நம்மளுடைய லக்னத்திலேயே பரணி நட்சத்திரத்தில் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். சுக்கிரன் 10ல் இருக்கார். அதனால் சிந்தனை செயல்திறன் அதிகரிக்கும். பொறுப்பு, நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய பொறுப்பில் சாதிச்சு காட்டக்கூடிய சூழல் உருவாகும், வளர்ச்சி கிடைக்கும். அதாவது நம்மளுடைய ஒரு பதவிக்கு நல்ல பேர் அப்படிங்கிற மாதிரி வேலை செய்யும், புகழ் கிடைக்கும். அதே போல் நமக்கு சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு ஆஃபர் நல்லாயிருக்கும். அதனால் உங்களுடைய ஸ்டேஜ் வந்து ஒருபடி உயரும். அடுத்த நாள் புதன்கிழமை பிப்ரவரி 21ஆம் தேதி மதியம் 2:17 வரைக்கும் புனர்பூச நட்சத்திரம், குருவனுடைய நட்சத்திரம். அதனால் அந்த செவ்வாய்க்கிழமை 12:12லேருந்து புதன்கிழமை அந்த 12:12 வரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக நீங்கள் டெவலப் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்மளுடைய சிந்தனை, நம்மளுடைய செயல்திறன் நமக்கு சாதகமாக சூழலை அதை பயன்படுத்துறதுக்கு சாதகமாக அமைச்சு. யாருக்குமே ஒரு சூழல் நல்லா இருந்தால் தான் ஜெயிக்க முடியும். அந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கிரியேட் ஆகும். அதுக்கப்புறம் இந்த புதன்கிழமை மதியம் 2:17 மணிக்கு பூசம் நட்சத்திரம், சனியினுடைய நட்சத்திரம், கடகராசியில சந்திரன் பயணிக்கிறார். 4ஆம் இடத்துல சனியினுடைய நட்சத்திரத்துல பயணித்தாலும் அந்த 4ஆம் வீட்டுக்கு 8ஆம் வீடான நம்மளுடைய லக்னத்துக்கு 11ஆம் வீடான கும்பத்துல சனி பகவான் இருக்கிறதுனால இது வந்து உயிர் பற்றா வேலை செய்யும். அப்படின்னா என்னன்னா, ஒரு சந்தோஷம், குழந்தைகளுடைய உறவுகள், கணவன் மனைவி உறவுகள், திருமண வரன் பார்க்கறது, கமிஷன் துறையில் இருக்கவங்க, கலைத்துறையில் இருக்கவங்க, இதற்குண்டானபடி இது வந்து சந்தோஷத்தை கொடுக்கும், மகிழ்ச்சியை கொடுக்கும், வளர்ச்சியை கொடுக்கும். ஆனால் உற்பத்தி துறையில் இருக்கவங்களுக்கு அவ்வளோ சிறப்பு இருக்காது. அதே நேரத்தில் ஒரு வீடு, வாகனம் இதெல்லாம் இன்னைக்கு வாங்குறத தவிர்க்கணும். அதாவது இன்றைக்கு வந்து உயிர் பற்றா வேலை செய்யும். உயிர் பற்றுன்னா மனசுக்கு சந்தோஷம், உறவுக்கு சந்தோஷம், அனைத்து உறவுகளாலேயும் நமக்கு மேன்மைகள், இப்படி எடுத்துக்கலாம். பிப்ரவரி 22ஆம் தேதி வியாழக்கிழமை சாயந்தரம் 4 மணி வரைக்குமே அதே பூச நட்சத்திரம் தான். 4:42 வரைக்கும். அந்த 4:42க்கு மேலே ஆயில்யம் நட்சத்திரம். ஆயில்யம் என்பது புதனுடைய நட்சத்திரம். அப்போ புதன் நமக்கு 10ஆம் இடத்துல, புதன் வந்து நமக்கு 11ஆம் இடத்துல இருக்கார் சனியோடு சேர்ந்து. அவிட்டம் செவ்வாய் நட்சத்திரத்துல இருக்கார். செவ்வாய் வந்து 10ஆம் இடத்துல இருக்கார். அப்போ எப்படி பார்த்தாலும் நமக்கு ஒரு முயற்சி செய்கிறோம் அல்லது மனசுல ஒரு விருப்பப்படுறோம், அந்த விருப்பத்துக்கு சாதகமாக தொழில் அமைஞ்சு அந்த தொழிலில் வளர்ச்சி கிடைச்சா எப்படி இருக்கும்னா அதுக்கு தகுந்த நாளாக இன்னைக்கு அமைஞ்சிரும். சாயந்தரம் வியாழக்கிழமை 4:42 முதல் ஆயில்யம் நட்சத்திரம். மறுநாள் வெள்ளிக்கிழமை பிப்ரவரி 23 இரவு 7:24 வரைக்கும் அது இருக்கு. ஆனால் அந்த காலகட்டம் நமக்கு ரொம்ப ரொம்ப தொழில் பலத்தை ஊக்குவிக்கும். Communication, real estate, hardware, software மற்றும் அரசு தொழில், பதவி, கன்ஸ்ட்ரக்ஷன் தொழிலில் இருக்கவங்க இவங்களுக்கு எல்லாருக்குமே சிறப்பாக இருக்கும். மெயினாக அதிகாரிகளுக்கு பலமாக இருக்கும். புதன் அப்படிங்கிறது வந்து வியாபாரம், அனைத்து விதமான வியாபாரத்துக்கும் எஜுகேஷன் லைனுக்கும் இது வந்து சிறப்பாக இருக்கும். மார்க்கெட்டிங் நல்லா டெவலப் ஆகும். சொந்த தொழிலில் இருக்கிறவங்களுக்கு ஒரு படி மேலே வளர்ச்சியை கொடுக்கும். அந்த அளவுக்கு இந்த 7 நாட்களுமே நமக்கு என்ன ஆகுது, மேஷ லக்னக்காரர்களுக்கு சந்திரன் வந்து ரோகிணி நட்சத்திரத்தில் தொடங்கி 7 நாள் 7 நட்சத்திரத்தில் பயணித்து கடைசி நாள் வந்து ஆயில்ய நட்சத்திரத்தில் முடியுது. அப்போ ஒரு 3 ராசியை கடக்கிறார். 2.25 நாள் ஒரு ராசியை கடக்கிறது. அதனால் ஒரு வாரத்தில் அந்த 3 ராசி கடக்கிறதுங்கிறது நம்மளுடைய லக்னத்துக்கு 2ஆம் பாவமான பணவரவு ஸ்தானம், 3ஆம் பாவமான கம்யூனிகேஷன், உறவுகள், நம்முடைய கலை சார்ந்த அறிவு சார்ந்த ஈடுபாடு, அடுத்தது உற்பத்தி சார்ந்த 4ஆம் இடம் என்பது உற்பத்தி சார்ந்த பொருள் சார்ந்த வீடுமனை சார்ந்த ஒரு யோகங்கள். ஸோ இப்படி சந்திரன் உங்களுக்கு நன்மைகளை தருகிறார் என்று கூறி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.